அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுகா எருமப்பட்டி கிராமத்திலேருந்து பேசுகிறேங்க. என்னுடைய இரண்டு ஏக்கர் நிலத்துக்காக நான் வந்து கம்பி வலை போடணுன்னு சொல்லி HAINI க கம்பி தயாரிப்பாளர் நான் அணுகுனேன். அவர் வந்து ரொம்ப நல்லா கம்பி வலையினுடைய தரம் அதெல்லாம் நான் என்கிட்ட காமிச்சு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காரு. இது வந்து எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. எப்படி சொன்னாரோ அதன்படியே தரமான கம்பியை வந்து அவர் வந்து போட்டு ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்துருக்காருங்க. இவர்கிட்ட அணுகுனா சிறப்பான முறையில் கம்பி வலை போட்டுக்கலாம். நன்றிங்க.